ஆதிப்பிரானும் அணிமணி வண்ணனும் ஆதிக்கமலத்து அதர்மிசையானும் சோதிக்கில் மூன்றும் தொடர்ச்சியில் ஒன்று எனார் பேதித்து உலகம் விளங்குகின்றார்களே ஆதிப்பிரான் உலகத் தோற்றத்திற்கு மூல முதல் காரணமான உருத்திரனும் அழகிய ஆடை ஆபரணங்கள் அணிந்திருக்கும் நீலமணி வண்ணமுடை திருமாலும் உயிர்களை படைப்பவனாகிய தாமரை மலர் மீறி இருக்கின்றவனாகிய பிரம்மனும் ஆகிய மோபரையும் எண்ணி பார்த்தால் இம்மோபரும் படைத்தல் காத்தல் அழித்தல் என்னும் மூன்று செயல்களால் வேறானாலும் மூவரும் ஒரு மூலப்பரம்போலான செவனே என்பதை உணராமல் இவர்கள் மூவரும் வேறு வேறு என்று வித்தியாசப்படுத்தி உலகத்தவர் மோதி முரணுகிறார்களே என்ன கொடுமை இது அறியாமையே அல்லவா என்பது குறிப்பு கமலம்ன தாமரை அலர் மலர் மிசைனா மேல் சோதைக்கில் ஆராய்ந்தால் வேதித்து வேறுபடுத்தி விணங்குதல் சண்டை